நல்லடியார்களே, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்து தன்னுடைய ஆட்சியை தொடங்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி தொடர்கிறது. எல்லோரையும் போன்ற சாதாரண மகனாக அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பணியாற்றுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மக்கள் எல்லோரும் அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் என்று புனை பேர் சொல்லி அவர்களுக்கு மிகுந்த மரியாதையோடு மிகுந்த ஒத்துழைப்பாக மக்கள் நடந்து வருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவுதான் மக்கள் அவர்களை மதித்தாலும் ஆனால் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது, நான் ஒரு சாதாரணமான மனிதன், நான் ஒரு எளிமையான மனிதன், நானும் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவேன் என்று அவர்கள் ஒரு சாதாரணமான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி வந்ததுக்கு பின்னால தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு அனுபவிக்கணும்னு அவங்க ஆசைப்படலை. எல்லோரையும் போன்று ஒரு சாதாரண மனிதனாகத்தான் அந்த இடத்திலே அவர்கள் நடமாட ஆரம்பித்தார்கள். வாப்பா அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இருந்த மரியாதையில் அவர்களுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு மரியாதை இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நீண்ட தூர பயணம் போய்விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இரண்டு ஒட்டகங்கள் இருந்தது. அந்த காலத்திலே வறட்சி ஏற்பட்டு மிருகங்களுக்கு சாப்பிடுவதற்கான எந்த ஏற்பாடுகளுமே இல்லை. இதனால அந்த ஏரியாவிலே இருந்த, அந்த பிரதேசத்திலே இருந்த மிருகங்கள் எல்லாம் வாட ஆரம்பிக்கின்றது. மிருகங்களுடைய பலவீனம் குன்றிவிட்டது. மிருகங்கள் எல்லாம் உடம்பெல்லாம் ஒட்டியதாக மெல்லிந்த உடலோடு அந்த மிருகங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனுக்கு சொந்தமான இரண்டு ஒட்டகங்கள் இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், அந்த ஊர் மக்களுக்கு தெரியும், இது அமீருல் மோமினீன் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒட்டகம். எனவே மக்கள் எல்லோரும் தன்னுடைய ஒட்டகத்தை விட, தன்னுடைய பிராணியை விட ஹலீஃபாவுடைய மகன் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் அவர்களுக்கு அவர்களுக்கு சொந்தமான அந்த ஒட்டகத்துக்கு தன்னுடைய மிருகங்களுக்கு கொடுக்காமல் அதற்கு உணவுகளை கொடுத்து அந்த பிராணியை வளர்க்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பயணம் முடிந்து திரும்பி வருகின்றார்கள். வரும் வழியிலே எத்தனையோ ஒட்டகங்களை பார்த்தார்கள். அந்த எல்லா ஒட்டகங்களும் மெலிந்துதான் இருக்கின்றது. ஆனால் இரண்டு ஒட்டகங்கள் மாத்திரம் நன்றாக உடம்பு வைத்து கொழுத்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விசாரித்தார்கள், இது யாருடைய ஒட்டகம்?
இது யாருடைய ஒட்டகம்? எல்லா மிருகங்களும் மெலிந்திருக்கிறது, ஆனால் இந்த மிருகம் மாத்திரம் இவ்வளவு கொழுத்திருக்கிறதே, இது யாருக்கு சொந்தமானது என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே சொல்லப்படுகின்றது, இது உங்களுடைய மகனான அப்துல்லாஹுடைய ஒட்டகம் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விசாரணையை தொடங்குகிறார்கள். ஏன் எல்லா ஒட்டகங்களும் மெலிந்திருக்க இந்த அப்துல்லாவுடைய ஒட்டகம் மாத்திரம் கொழுத்திருக்கிறது, அது என்ன காரணம்? அந்த நேரத்திலே விசாரித்து பார்த்தால் மக்கள் எல்லோருடைய நிலைப்பாடும் அமீருல் முஃமினீனுடைய ஒட்டகம் இது, எங்களுடைய ஒட்டகத்துக்கு எதுவானாலும் பரவாயில்லை, ஆனால் அமீருல் முஃமினீனுடைய ஒட்டகம் மதிக்கப்பட வேண்டும், அவருடைய மகனுடைய ஒட்டகம் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய முடியுமான உதவிகளை செய்து உணவுகளை கொண்டு வந்து கொடுத்து அந்த பிராணிக்கு உணவு கொடுத்தார்கள். அதனால கொழுத்திருக்கிறது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆத்திரமடைந்தார்கள், கோபப்பட்டார்கள். அமீருல் முஃமினீனுடைய மகன் என்பதற்காக வேண்டி, வாப்பா ஹலீஃபா என்பதற்காக வேண்டி நீங்கள் மகனுக்கு இவ்வளவு சலுகை செய்கிறீர்களா என்று கோபமிட்டு மகனை கூப்பிட்டு சொன்னார்கள், நீ இந்த ஒட்டகத்தை உபயோகிக்க முடியாது, இதனை நீ ஒரு தகுந்த விலைக்கு விற்று உன்னுடைய முதலை எடுத்துவிட்டு மிகுதி பணம் எல்லாத்தையும் பைத்துல் மால் அரச நிதிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தான் ஆட்சியில இருந்து தானும் அனுபவிக்கவில்லை, தன்னுடைய பிள்ளைகள் குடும்பத்தையும் அவர்கள் அனுபவிக்க விடவில்லை. எங்க நீதி நியாயம் நேர்மை இருக்கின்றதோ அதைத்தான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா செய்து காட்டினார்கள். தன்னுடைய மகன் மக்கள் எல்லோரும் அவர்களாக மனமு வந்து அந்த ஏற்பாடை செய்தார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதனை அனுமதிக்கவில்லை. அமீருல் முஃமினீனுடைய மகன் என்றால் அவருக்கென்று வித்தியாசமான மதிப்பு கிடையாது, அவரும் சாதாரணமானவர் தான் என்ற அந்த பாடத்தை அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லிக் கொடுக்கிறார்கள்.